இந்த டைம் வந்து எங்கள் அப்பா இல்லைன்ற ஒரு வருத்தம் தான் எங்களுக்கு. எங்கள் அப்பாவுக்கு வயசு கூட ரொம்ப வயசுலாம் இல்லை. எங்கள் அப்பா இறந்தப்ப வெறும் மனசு வருத்தமாக இருக்குது. என்னதான் நல்லா போனாலும் அது கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வயிறு வலினா கூட அந்த 3 நாள் எங்கள் அம்மா சண்டை போடுவார். குழந்தைங்களை எதையும் வேலை வாங்காத, செய்ய சொல்லாத, வீட்டில் பாத்திரம் கழுவி துணி துவச்சி பாத்ரூம் கழுவி. நாங்களாம் ரொம்ப ரிச்சான ஃபேமிலிலாம் இல்லைங்க. இப்போ இங்கே வந்து தான் நான் நல்லா இருக்கேன். எங்கள் வீட்டிலலாம் வந்து கஷ்டம் தான், எல்லாத்துக்குமே கஷ்டம். Hello hi friends, hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தீவானி பாப்பாவுக்கு வந்து தண்ணி ஊற்றி எப்படியோ தலைக்கு தண்ணி ஊற்றி எப்படியோ ஒரு 6 நாள் 7 நாள் கிட்ட ஆகுதுங்க. ஒரு வாரம் கிட்ட கூட ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதனால இப்போதான் பாப்பாவுக்கு வந்து சுடு தண்ணி காய வச்சு தலைக்கு ஊற்றலான்னு இருக்கோம். ஏன்னா கொஞ்சம் கோல்டு இப்போதான் கம்மியாக இருக்கு பாப்பாவுக்கு. சரி, அதனால என்ன வேணா ஏய் போதும்டா, சரி ப்ரஷ் பண்ணிக்க வந்தா. ஐயோ இந்த நானா ப்ரஷ் பண்ணானா அண்ணா சாம்பிராணி போட்டுக்கிறீங்களா? சரி, தலைக்கு ஊற்றின்னு சாம்பிராணி போட்டுங்களா? சரி. ஓ தோதோ தாத்தா வந்துட்டாராம், தோதோ அப்படின்னு இருக்கிறான். சரி, இந்த ப்ரஷ் பண்ணிக்கோ வா, ப்ரஷ் பண்ணிக்கோ. காட்டு ஏறு ஏறு. இந்த தண்ணி ஊற்றிக்கோ ப்ரஷ்ஷில். இப்போ தேய். டேய் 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 டேய், ஒன்றும் தேய்க்கவே இல்லைடா, அவ்வளோ சீக்கிரம் எச்சி துப்புறியடா. சரி, நல்லா ஆளாம் தேய், ஆளாம் தேய். ப்ரஷ் பண்ணலன்னா பல்லு வலிக்குமா, அதனால உங்களே எல்லாரையும் ப்ரஷ் பண்ண சொல்கிறா ஸ்ரீ பாப்பா. நான் என்ன சமையல் செய்ய போறேன் இன்னைக்கு? சியா செய்ய போறாளாம். ம் சரி, ஈ காட்டு, ஈ காட்டு, ஈ ஈ இந்த இங்கே பாரு, ஈ டேய். இது காட்டு. ம் சரி, ஓகே. தண்ணி ஊற்றிக்கிறியா? இந்த வாய் கொப்பளி உக்காஞ்சு, வாய் கொப்பளி உக்கா உக்கா. சரி, சரியா போச்சான். உக்காந்தானா உக்காந்தானா, வாய் கொப்பளிச்சுக்கோ. ம் பாப்பாவுக்கு வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து தலைக்கு சாம்பிராணி போட போகிறோம் அவங்களுக்கு. என்னன்னா அதனால் வந்து அடுப்பு பற்ற வச்சுன்னு இருக்கேன். ஏன்னா விறகு கொஞ்சம் வந்து பற்ற வச்சிங்கன்னா நெருப்பு வந்துடும் இல்லைங்களா, அதனால் வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு இருக்கேன்.
சாம்பிராணி தானா? ஸ்ரீ பாப்பாவுக்கு சாம்பிராணி போடுவோம்ல, அது. நானா உங்களுக்கும் வேணும்னா வாங்கிக்க சொல்லுங்க. சாம்பிராணி காட்டுங்க, அங்கே காட்டுங்க. ஸ்ரீ பாப்பா சாம்பிராணி உங்களுக்கும் வேணும்னா வாங்கிக்கோங்க. பாப்பாவுக்கு வந்து எப்படியோ ஒரு 5-6 நாள் ஆயிடுச்சுங்க தண்ணி ஊற்றி தலையில். அதனால இப்போ தான் ஊற்றணும். சரி, ஊற்றினோன்னா நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது இல்லைங்களா, சாம்பிராணி போடலான்ட்டு கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சிருக்கேன். அதை குட்டி அடுப்பில், ஸ்ரீவாணி பாப்பா அடுப்புலேயே. வாவ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நெருப்பு போட்டு ஃபுல்லாக அணைஞ்சிச்சிங்க பாருங்க. கன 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 கண்ணு இருக்குது. இதில் வந்து அப்படியே நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். ஏன்னா உள்ளே போய் போட்டுக்கலாம் நம்ம. சரிடி தங்கம், என்னடி தங்கம். ஆ, பாப்பாக்கு தலை குளிச்சால, அதனால சாம்பிராணி போட போகிறோம் தங்க புள்ளிக்கு. ஒன்றும் இல்லடி சாமி. கீழே கீழே விழுது. போலாமா? ம். ஆ. நல்லா கன கன கனன்னு இருக்கு நெருப்பு. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல சாம்பிராணி போட்டு அவளுக்கு, அதனால அழுதுனுக்குறா. சரி சரி, அவங்க அப்பா இருந்தால் அந்த அம்மா காட்டுவாங்க. அவங்க அப்பா தூங்கின்னு இருக்காங்க. சரி.
ஆ, அதை பாரு, காட்டுறா பாரு.
பாருங்க பாருங்க. ஐயோ ஐயோ நானா உன்னை சொல்றாங்க, ஸ்ரீ பாப்பா சாம்பிராணி எல்லாம் போடுவாங்களா அப்படின்னு கேக்குறாங்க நானா. நாங்க சொன்னோம் ஸ்ரீ பாப்பா சாம்பிராணி எல்லாம் போடுவாங்க. ஆ சரி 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 ம், சரி சரி சரி, இப்படி வா. வீட்டில் யாருன்னா பாப்பாங்க இருந்தால் வந்து நம்மக்கிட்ட இந்த பால் சாம்பிராணி இருக்குது, வாங்கி போடுங்க. கண்டிப்பாக வந்து சளி கிளி எதுவும் பிடிக்காது. இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து தண்ணி ஊற்றாததுனால இப்போ தான் நான் ஊற்றிருக்கேன். இது வந்து சளி எல்லாமே கம்பல்சரி அறுக்கணும் வந்துடும். இப்போ அம்மா பார்க்குறேன். நீயம்மா மானாவா? சரி சரி, நீ சொன்னா சரி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றி சாம்பிராணி போட்டு முடிச்சாச்சு. இனிமேல் சமையல் வேலை.
ஆமா, தோசையா?
ஆமாண்ணே, நான் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு.
சூப்பரா இருக்குங்க ஆனியன் தோசை. தொட்டுக்கிறதுக்குமா?
சட்னி இருக்கு, சாம்பார் இருக்குது.
சட்னி இருக்கு, சாம்பார் இருக்கு.
ஆமா. தோசை சாப்பிடுவ தங்கம்? இட்லி சாப்பிட்டியா? வாங்க எல்லாரும் தோசை சாம்பார். நம்ம வீட்டில் சட்னி சாம்பார் தோசை சாப்பிடலாம் வாங்க.
வாங்க. அப்புறம் சட்னி ஊத்திக்கலையா?
ஊற்றிக்கிறேன் நைனா. சூப்பராக இருக்குது சாம்பார்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாப்பாவுக்கு வந்து தண்ணி ஊற்றியாச்சு, அவளும் தூங்கிட்டா. சரி,
காலையிலே கம கமன்னு வாசனை வந்தது ரூம் எல்லாம்.
அது சாம்பிராணி போட்டோம், நம்ம பால் சாம்பிராணி இருக்குல்ல, அதனால பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத இருந்ததா சரி அவளுக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த சாம்பிராணி போடலாம்.
ஆமா.
ஏன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு தலைக்கு அவளுக்கு ஊற்றி, கோல்டுன்றதுனால, அதாவது ஜுரமும் வேறு வந்துச்சு, அதனால ஊற்றலை.
ஆமா ஆமா, எனக்கும் கோல்டு ஆயிடுச்சு. நானும் பாப்பா கிட்ட விளையாடவே இல்லடி. ஏன்னா மூச்சு காத்து போடுன்ட்டு நான் கூட விளையாடவே இல்லை.
சரி மஷ்ரூம் பிரியாணினா செய்யலான்னு தான் மஷ்ரூம் வாங்கி வச்சுருக்கோம். இங்கே வந்து மஷ்ரூம் பிரியாணி
ஆமா, ஏன்னா நான்வெஜ்ஜே செஞ்சா ஏங்க எப்ப பார்த்தாலும் நான்வெஜ்ஜே செய்றீங்கன்னு.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாம். இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
ஏய் ஸ்ரீ பாப்பா, என்ன பண்ற? சமையல் செய்றியா? வா.
என்ன குழம்பு நான் செய்கிறேன்? நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக வதங்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அரைச்சது இஞ்சி பூண்டு. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம மஷ்ரூம் கழுவி வச்சுட்டு அதையும் போட்டுடலாம். காளான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம கொட்டிக்கலாம் அதில். ஏன்னா கழுவுணும் இல்லைங்களா, அதனால் மண்ணு மண்ணாக இருக்கும். ஆனால் இது பார்க்கறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ இருக்கும். அது செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாயிடும். ஏன்னா வந்து காளானே வந்து வதங்க வதங்க சுருங்கிடும்.
இதா, அந்த வெக்காலாம் போடுறாங்கல்ல, அந்த வெக்காலாம் போட்டு ஈரமாக இதுவாகிறதுனால அந்த வெக்கா இது அது.
ம். ஆமாம். ஓ, மண்.
அது இதுதான் மண்ணு தான் அது. கழுவினா சரியா போயிடும்.
இல்லை, ஆனால் நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதை தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த ஆசைக்கு இல்லை, கொஞ்சம் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சமையல்னு சொல்லிட்டு செய்வாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா சிக்கன் மாதிரியே தான் இருக்கும் நம்மளுக்கு. இது குட்டியாக இருக்கிறதுனால அப்படியே போட்டுடலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டும் போட்டேன் நான். இது கூட வந்து கொத்தமல்லி புதினா போட்டுக்கிறேன். இது கூட பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். இது கூட நம்ம கழுவி வச்சிருக்க காளானையும் சேர்த்துக்கிறேன் நான். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கினதுக்கும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் இது கூடவே வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம உப்பு பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். அதனால நான் திட்டமாக போட்டிருக்கேன். காளான் போட்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு வதங்கிருக்கு பாருங்க. நல்லா ஃபுல்லாக இருந்தது, இப்போ பாருங்க அப்படியே கொஞ்சமாயிடுச்சு. இது கூட வந்து நம்ம தயிர் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் அரிசி ஊறின தண்ணியை நான் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறேங்க. ஏன்னா அரிசி போடணும் இல்லைங்களா, அரிசி போட்டால் இந்த தண்ணியெலாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு நான் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம அரிசியும் போட்டுக்கலாம்.
ஆ எத்தனை கப் அரிசி? சொல்லவே இல்லையே.
4 கப்பு அரிசிப்பா.
4 கப் அரிசி.
ஆ
சின்ன குக்கர் தாங்க, பெரிய குக்கர்லாம் இல்லை. என்னன்னா மீடியமான குக்கர் தான் அது.
ஆமாம்,
இது வந்து எத்தனை பேர் லலிதா சாப்பிட்லாம்?
நம்ம 4 பேர் சாப்பிட்லாம்ப்பா.
4 பேர் கரெக்டாக இருக்கும்.
ம், கரெக்டாக.
அவ்வளோதாங்க, மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஏன் வந்து மஷ்ரூம் பிரியாணி வந்து நான் இப்போ திடீர்னு செய்கிறேன்னா, எல்லாரும் வந்து கேட்டுருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து மஷ்ரூம் பிரியாணி வந்து டபரால செஞ்சீங்க, நாங்கள் வந்து டபரால எங்களால் செய்ய முடியாது தம் போட்டு, அதனால் குக்கரில் செய்யணும்க்கா, குக்கரில் வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லுங்கன்னு சொன்னீங்க. அதனால் வந்து
அது வந்து யூடியூப்ல வரலைங்க, இன்ஸ்டாகிராம்ல வந்தது, ஃபேஸ்புக்ல வந்தது. ஏன்னா யூடியூப்ல நான் பார்க்கவே இல்லையே அப்படின்ட்டு வேற கேட்பீங்க. அது வந்து யூடியூப்ல வரல, ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் வந்தது.
ஏன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து ஷார்ட் வீடியோ போட்டேன் இல்லைங்களா, எல்லாத்தையும் கட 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 கடன்னு போட்டுடுறீங்களாக்கா, அதனால கொஞ்சம் எங்களுக்கு குக்கரில் செய்கிற மாதிரி செய்யுங்க, ஏன்னா நான் குழந்தைங்களுக்கு லஞ்சு கட்டுறதுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து ஒரு பிரதர் சொன்னார், லலிதா செய்கிற மாதிரியே சமையல் செய்கிறாங்கம்மா, உங்கள் அண்ணிமா நீ செய்கிற மாதிரியே செய்கிறாங்க, ஆனால் வந்து மிளகாத்தூளை கொட்டிடுறாங்கன்றாங்க. நம்ம வீட்டு மிளகாத்தூள் வந்து காரம் இருக்காது. ஏன்னா வந்து நான் 2 மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவேன், ஒன்று கலந்தது யூஸ் பண்ணுவேன், ஒன்று வெறும் தூள் யூஸ் பண்ணுவேன்.
ஆமா, நீங்க வந்து உங்க வீட்டுல காரமா இருந்ததுன்னா திட்டமா போடணும்.
அதனால நீங்கள் வந்து இப்போ கலந்த தூள் வந்து எண்ணெயில் போட்டு வதக்குறீங்க இல்லைங்களா, அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்கிறதுக்கு முன்னாடி காரம் பார்க்கணும். காரம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுடலாம், காரம் இல்லைன்னா நீங்கள் அப்பயே ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், இல்லைன்னா கலந்த தூள் வெறும் தூள் கூட போட்டுக்கலாம். நம்மளது வந்து காரம் வந்து அவ்வளோவா போட மாட்டோம். தனியா இப்போ தனியா வந்து ஒரு 2 கிலோனா மிளகா வந்து 2.5 கிலோ தான் போடுவோம், அதனால காரம் இருக்காது.
காரம் பார்த்துட்டு மிளகாத்தூள் போடணும். அவங்க நிறைய கொட்டிட்டாங்களா மிளகாத்தூள்.
நிறைய கொட்டிட்டாங்களா சொன்னாங்க.
ஏய், உன் இஷ்டத்துக்கு போட்டுக்க, அதை சொல்றீ உப்பு இல்லை கொஞ்சம் இல்லை.
இல்லை உப்பு வந்து லைட்டாக கம்மியாக இருந்தது, அதனால உப்பு போட்டுக்கிறேன்.
ஓகே.
என்னப்பா ஃபஸ்ட்டு விசிலும் வந்துச்சு, ரெண்டாவது விசிலும் வந்துச்சு, அதனால நம்ம அப்படியே குக்கர் ஆஃப் பண்ணிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஏய், நான் பாதை ஊற்றிக்கிறேன். ஓ, குளுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குமா?
குளுக்கிறதுக்கு இல்லை, சாப்பாடு ஒட்டாது அதில்.
ஓ, ஒட்டாது. சரி, குக்கர் ஆஃப் பண்ணிட்டு அடுப்பு மேலே வைக்கணுமா இல்லை அதை விசில் எடுத்துடணுமான்னு கேட்குறாங்க.
விசில் எடுத்துடணும்.
விசில் எடுத்துடணும்.
ஆமாம்,
எடுத்துட்டு ரொம்ப நேரம், கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் அதில் வைக்கணுமா?
அது அப்படியே இருக்கலாம், இல்லை ஓப்பன் பண்ணி கூட நம்ம வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் சாப்பாடை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு பாருங்க நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து 5 டம்ளர் அரிசிங்க. ஏன்னா வந்து நம்ம குலுக்குனோம்னா அது வந்து கொல கொலன்னு ஆயிடும். அதனால இப்போ இந்த சூட்லேயே அப்படியே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
சூடாக போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
லலிதா.
என்னண்ணா?
என்ன லலிதா நோண்டுங்கிற அதை வச்சின்னு?
மோந்திரம் இங்க பாரு நாண்ணா, எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
என்ன ஆயிடுச்சு? ஏய், என்ன ஃபுல்லா நசுங்கி இருக்க?
நல்லா தான் இருந்தது. அதான் தெரியல, திடீர்னு நசுங்கிருச்சு. அது சரி, அதான் சரி பண்ணிட்டு இருக்கேன்.
அது என்ன பண்ற நீ?
அது ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த சாவி வச்சு இப்படி இப்படி அழுத்துனா.
ரெடி பண்றதுக்கு நீ என்ன நகை ஆசாரியா?
நகை ஆசாரியில் சரி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குமே. இப்போனா பரவாயில்ல, ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு, சொட்டையா.
அது என்ன ஒன்னும் கையில வச்சுன்னு இருக்க நகை?
செயின் நானா இது.
என்ன செயின்? ஆ ஆ. ஏய், இது இருக்கா இன்னமும் உங்ககிட்ட?
இன்னமும் இருக்கு.
அதான் இது இருக்கா உங்ககிட்ட இது இந்த செயின்?
இது இருக்கா இன்னமும்? நானா எங்கன்னா தூக்கி போட்டேனா இல்லை யாருக்குன்னா குத்துட்டேனா?
ஏய், இது போடாம வச்சுன்னு இருக்கிற நீ.
இது எவ்வளோ அது இது இந்த பட்டன் ஒன்று விட்டுருச்சுப்பா. இது இங்கே ஒரு பட்டன் ஒன்று விட்டுருச்சு. அது போட்டால் எங்கன்னா விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நான் அப்படியே வச்சுருக்கேன்.
ஆ. ஏய், அது என்ன செயின் தெரியுமா அது?
ஏன்னா ரொம்ப சென்டிமெண்ட். இது வந்து ரொம்ப சென்டிமெண்டான செயின் நானா. இந்த மாடல் வந்து இப்பயும் கிடைக்கும், வாங்கலாம், செய்ய சொல்லி கூட வாங்கலாம்.
ஆமா.
ஆனா இதை வாங்கி கொடுத்த மனசு, இதை வாங்கி கொடுத்த உள்ளம், இதை வாங்கி கொடுத்தவர் வந்து எப்படி சம்பாரிச்சிருக்காரு, எப்படி சம்பாரிச்சாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, முதுகு வலிக்கும், கால் வலிக்கும். அப்ப வந்து இப்ப வந்து சவரன் வந்து 70,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. இதே வந்து ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி, 5 வருஷத்துக்கு, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இது விலை கம்மியா இருக்கலாம். ஆனா இதை வாங்கி கொடுக்கணும்ல. ஆனா ஏன் சொல்றேன்னா, இதை வாங்கி கொடுத்தவர் இப்ப இல்ல உயிரோட. அதனால சொன்னா, இது யார் வாங்கி கொடுத்தானா? தாத்தா வாங்கி கொடுத்தாருனா, செல்வ தாத்தா வாங்கி கொடுத்தாரு. செல்வ தாத்தா எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. யார் வாங்கி கொடுத்தா? யார் அப்பா? யார் அப்பா? எங்க அப்பா. உங்க அப்பா இல்ல, எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. ஏய் குடு, யார் சைனா இது? எங்க அப்பா தாத்தா வாங்கி கொடுத்தாராம். ஏடா அது எடு எடு.
கோவப்படுறாடி.
ஏய் நாத்தடிக்கிறா. எல்லா பெத்தவங்களுக்கும் அப்பாங்க வந்து 10 சவரன், 20 சவரன், 25 சவரன், 30, 100 சவரன், 500 சவரன் கூட போட்டு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. எங்க அப்பா வந்து நான் கல்யாணம் பண்ணின்னு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு சவரன் நகை வாங்கி கொடுத்தாரு. அதுவும் வந்து இந்த நகை பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பொக்கிஷம்னு சொல்லலாம். நான் ரொம்ப இது போடவே மாட்டேன், ஏன்னா அறந்துருச்சுன்னா அதனால போட மாட்டேன். இது இன்னும் கொஞ்சம் பாப்பாவுக்கு மெச்சூர் வந்தோடனே அவகிட்ட கொடுத்தேன், நானா இது தாத்தா வாங்கி கொடுத்தது, நான் எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பாப்பா கிட்ட கொடுக்கலான்ட்டு அப்படியே வச்சிருக்கேன் இதை. இந்த செயின் எனக்கு வந்து எங்க அப்பா கொடுத்ததுங்க, எங்க அப்பா வாங்கி கொடுத்தது. இது மறக்க முடியாத சென்டிமெண்ட்னு சொல்லலாம். உங்களுக்கு யாருக்குன்னா இந்த மாதிரி யாருன்னா கிஃப்ட் கொடுத்து மறக்க முடியாத சென்டிமெண்ட். ஏன்னா அப்பாங்கனாலே நிறைய பொண்ணுங்களுக்கு இருக்கும். எங்க அப்பா saree வாங்கி கொடுத்தாரு, எங்க அப்பா பிளவுஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, அது இன்னமும் வச்சிருக்கேன். எங்க அப்பா இறந்துட்டாங்க, இருந்தாலும் என்கிட்ட இன்னமும் இருக்குன்ட்டு அந்த மாதிரி இது வந்து எங்க அப்பா வாங்கி கொடுத்தது. இது வந்து எங்க அப்பா குடிப்பாங்க தான், குடிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, எங்க அம்மா கிட்ட கொடுப்பாங்க. இருந்தாலும் குடும்பத்தை வந்து ரன் பண்ணுறது வந்து எங்கள் அம்மா தான் பண்ணுவாங்க. நானும் என் ரெண்டு தங்கச்சிங்க. நாங்கெல்லாம் ஃபேமிலியாகவும் சேர்ந்து வேலைக்கு போயிருக்கோம். எங்கள் அப்பா ஒரு ஒரு சமயம் வேலைக்கு போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பெரிய புள்ளி ஆகிட்டோன்னு எங்கள் அப்பா அந்த குடி பழக்கத்தெல்லாம் விட்டு திருந்தி வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் குடும்பம் நல்லா போயிடுச்சு. அப்புறம் கல்யாணம், என் தங்கச்சி கல்யாணம் ஆச்சு, எனக்கு கல்யாணம் ஆச்சு, என்னோட தங்கச்சி கல்யாணம் ஆச்சு. ஆனால் வந்து நாங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் நல்லா இருக்கோம். இந்த டைம் வந்து எங்கள் அப்பா இல்லைன்ற ஒரு வருத்தம் தான் எங்களுக்கு. எங்கள் அப்பாவுக்கு வயசு கூட ரொம்ப வயசுலாம் இல்லை. எங்கள் அப்பா இறந்தப்ப வெறும் எங்கள் அப்பாவுக்கு 47 வயசு எங்கள் அப்பாவுக்கு இறந்தப்போ. இப்போ இருந்திருந்தாருன்னா ஒரு 6 வருஷம் அந்த மாதிரி இருக்கும். அதனால இந்த டைம் ஏன் இது வந்து டக்குன்னு வந்துச்சுன்னா, நான் அந்த செயின் எடுத்தேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து அடுத்த மாதம் 9ஆம் மாதம் 13ஆம் தேதி எங்கள் அப்பா வந்து செத்த நாள் அன்னைக்கு தான் உயிர் விட்ட நாள். அதனால வந்து அது கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்கு. என்னதான் நல்லா போனாலும் அது கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு பொண்ணு வீட்டில் எங்க அம்மாவை எப்படியோ எங்கள் அப்பா பார்த்துக்கினாரு. பெரிய பொண்ணாயிட்டு எங்களுக்கு வயிறு வலினா கூட அந்த 3 நாள் எங்கள் அம்மாவை சண்டை போடுவார். குழந்தைங்களை எதையும் வேலை வாங்காத, செய்ய சொல்லாத. அப்போ எங்கள் அம்மா கேட்பாங்க, என்னையும் தானே எங்கள் அப்பா அம்மா அடி பெத்தாங்க, உங்கள் பொண்ணை ஒண்டியா நீ பெற்று வச்சுக்கிற அப்படின்ட்டு. நான் அந்த மாதிரிலாம் எங்கள் அப்பா எங்களை பார்த்துக்கிட்டேன். எங்கள் அப்பா வந்து நடுபதியில் எங்களுக்கு புத்தி தெரிஞ்சு எங்களுக்கு கருத்து தெரிஞ்சுதான் எங்கள் அப்பா வேலைக்கே போனார். ஆனால் எங்கள் அம்மாவே நமக்கு குறை சொல்ல முடியாது. எங்கள் அம்மா நல்லா கஷ்டப்பட்டு தான் எங்களை வந்து காப்பாற்றினாங்க. வீட்டில் பாத்திரம் கழுவி, துணி துவச்சி, பாத்ரூம் கழுவி. நாங்களாம் ரொம்ப ரிச்சான ஃபேமிலிலாம் இல்லைங்க. இப்போ இங்கே வந்து தான் நான் நல்லா இருக்கேன். எங்கள் வீட்டிலலாம் வந்து கஷ்டம்தான், எல்லாத்துக்குமே கஷ்டம். சாப்பாடுக்கு, துணிக்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம் நாங்கள். ஆனால் கடவுள் புண்ணியத்துல மாமா கட்டிட்டு வந்து நான் நல்லா இருக்கேன். இந்த டைம்ல நான் என் புருஷன் வந்து 10 ரூபாய் 4 பேர் கொடுத்து உதவி பண்றாங்க. இந்த டைம்ல எங்க அப்பா இல்லைன்ற ஒரு வருத்தம் தான் எனக்கு. எங்க அப்பா இருந்தா எப்படியோ பார்த்துன்னு இருப்பாரு எங்க வீட்டுக்காரு. அது ஒரு கஷ்டம். ஏன்னா 4 பேரை வந்து பாக்குறாரு, அவங்களுக்கு எது வேணாலும் செய்யறாரு. இந்த டைம்ல அவர் இருந்திருந்தா எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். அதுவும் என் பொண்ணு எல்லாமே ரொம்ப மிஸ் பண்றோம் நாங்க எங்க அப்பாவை. எங்க ஃபேமிலியும் எங்க அப்பாவை மிஸ் பண்றோம், இங்கேயும் எங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றோம். நான் தாத்தா ஸ்ரீவாணிக்கு வந்து எங்க அப்பா போட்டோ காமிப்பேன். ஏன்னா என்னோட போன்ல வந்து எப்பயுமே எங்க அப்பா போட்டோ இருக்கும், டிபில இருக்கும், என்னோட வாட்ஸ்அப் டிபி எல்லாமே எங்க அப்பா போட்டோ தான் இருக்கும். அது எப்போ அவர் இறந்தாரோ அப்பத்துலேருந்து எங்க அப்பா போட்டோ வச்சிருந்தாலும் அது அப்பத்துலேருந்தே இருக்கு போட்டோ. அவரா வாங்கி கொடுத்ததுங்க இது, அவரா கைப்பட வாங்கி கொடுத்தது. கடவுள் புண்ணியத்துல அவர் எங்களை விட்டுட்டு போனாலும் நாங்கள் நல்லா இருக்கோம். அவர் இல்லைன்ற ஒரு வருத்தம் தான் எங்களுக்கு. நாங்கள் நல்லா இருக்கிறத அவர் பார்க்கலையேன்ற ஒரு வருத்தம். மற்றபடி வேற எந்த கஷ்டமும் இல்லை எனக்கு.
சரி விடு, அழுவாத விடு. தூக்கம் வந்துச்சா உனக்கு? ஐயோ பாப்பாவுக்கு தூக்கம் வந்துச்சடி தங்கம். யானை யானை வந்ததுன்னா யானை வந்து வாழைப்பழம், கொய்யாப்பழம், அதுவா ஒன்று கேச்சு யானை.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து மஷ்ரூம் பிரியாணி ஸ்ரீ பாப்பா, ஸ்ரீ பாப்பா சாப்பிட்றீங்களா?
ஆ.
ஆ? ஆ. நூனா காணுமா?
ஸ்ரீவாணி தூங்கிட்டு இருந்தாலாம். யானை வந்து இவங்க பேர் வந்து நூனா நாஸ்தியா. என் பேர் என்ன தெரியுமா ஸ்ரீ பாப்பா?
சரி, அப்பா கூட்டுறோம், வழி விடு.
ஆஹா, டயானா.
ஏய்.
ஆஹா, நூனா.
சரி, நீ ஒத்த அப்பா கூட்டுறேன் என்ன?
சரி உக்காரு, அப்படியே உக்காரு, அப்படியே உக்காரு.
கீழே உட்காராத.
நான் அப்படியே உக்காரு. அப்பாடா, அப்படியே உக்காரு. ம்,
அப்படியே உட்காந்து எப்படி விட்டு திரும்புறியா? எப்படி திரும்புறியா?
ஆ, நான் திரும்பிக்கிறேன்.
நீ ஊட்டிக்கிறியா நானா?
கொஞ்சம் ஊட்டிக்கிடி தங்கம். ம் ம்.
என்னப்பா?
நீ சாப்பிடல இன்னும் கூட எனக்கு உடம்பு செட்டே ஆகுங்க. அந்த நான் எப்படி சொல்லுவாங்க, மாத்திரை போட்டாலும் ஒரு வாரம் தானா, மாத்திரை போடலனாலும் ஒரு வாரம் தானா, அந்த கோல்டுக்கு பொறுத்த வரைக்கும்.
இரு இரு இரு. இரு இரு.
என்ன லலிதா?
ஆமா, அது அப்படியே தான் இருக்கும்.
ஆ, ஆனால் வந்து கோல்டு சரியா போச்சு. அப்பப்போ வந்து அந்த மூக்கில் அந்த இதோட எஃபெக்ட் காட்டுது.
அதுக்கு என்ன பண்ணணும்? தாயலம் தேய்ச்சின்னு இருக்கணும்.
அப்படி பண்ணுறது தைலம் தேய்ச்சிக்கினே இருக்கணுமா?
தாயலம் தேய்ச்சி.
என்ன தங்க? குடி, தண்ணி குடி. குடிச்சிட்டியா?
ம்.
எப்படி இருக்கு? லலிதா சமையல் நல்லா இல்லாத இருக்குமா?
காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
காரம் ஒன்றும் கம்மியாகுது. அதுக்குன்னு நீங்கள் காரம் போட்டுற போகிறீங்க. தலைமுடி தீக்கினுக்குது இல்லைம்மா, ஸ்பைக்கு ஸ்ரீவாணி ஏதாவது மாதிரி பண்ணி விட்டா தள்ளி கொட்டில. என்னப்பா
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம வீட்டில் வந்து காளான் பிரியாணி தான் செஞ்சோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியலன்றதுனால வந்து
அவளுக்கு இல்லைன்னா நான் எனக்கு வந்தானா உடம்பு சரியில்லை.
சரி உனக்கு போக போட்டுடுறோம் விடு. நாளைக்கு
புகை போட்டுறியா?
உனக்கு நாளைக்கு தண்ணி ஊற்றும் போது ஐயோ வேணாம், உனக்கு சாம்பிராணி போடுவதா மூக்குல சளி ஊத்தல பாரு, செட் ஆயிடுச்சு பாரு பாப்பாக்கு.
வாடாவா? ஏன் நானா?
தெரியுதா? ஓகேவா? ம். தலைக்கு ஊற்றிக்கிறப்போ நீங்களும் சாம்பிராணி போட்டுக்கணும், அவங்களும் சாம்பிராணி போட்டுக்க சொல்லுங்க. அப்பதான் தலைக்கும் நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லது.
ஆமாம். ம்.
நம்ம கிட்ட பால் சாம்பிராணி இருக்கு, நீங்களும் வாங்கிக்கோங்க.
ஆமாம், நீங்களும் வாங்கிக்கோங்கன்னு.
சொல்லுங்க. ம், நம்ம கிட்ட பால் சாம்பிராணிக்கு நீங்களும் வாங்கிக்கோங்க. ம் ம். ஸ்ரீ பாப்பாக்கு நல்லா ஆயிடுச்சா?
ஸ்ரீ பாப்பா அது இருக்கா, நீங்களும் வாங்கிக்கோங்க.
ஊதவத்தி ஸ்ரீ பாப்பா அது இருக்கா, நீங்களும் வாங்கிக்கோங்க.
ஓகே,
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய்.
பாய். என்னென்ன பாய் சொல்லு.
ஆனா பாய் சொல்லு.
பாய்.